இதே மாதிரி ஒரு நிகழ்வு, இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வந்து உடனடியாக பண்ணணும் அப்படின்ட்டு பதட்டமாக அகரமில் இருக்கிற அத்தனை பேரும் சொன்னாங்க. இது வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், உயர்கல்விக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் இது வந்து வேறு மாதிரி அது ஒரு பப்ளிக் ஒப்பீனியனை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறது வந்து என்ன அவசியமாக இருக்குன்னு கேட்கும்போது வந்து பெரிய பதட்டம் தெரிஞ்சது. ராப் பகலாக அகரமில் இருக்கிறவங்களுக்கு, வாலண்டியர்ஸ்க்கு, அத்தனை பேருக்குமே என்ன அப்படின்னு உள்ளே போய் பார்க்கும்போது தான் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தது. எதனால் இது சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே கிட்டத்தட்ட இப்போது ஒரு 1300 மாணவர்கள் மாணவிகள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள், கிட்டத்தட்ட 88% வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் வந்து படிப்பை முடித்து வேலையில் இருக்காங்க. 2000 மாணவர்கள் வந்து இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 அரசு பள்ளிகளை வந்து வாலண்டியர்ஸ் மூலமாக வந்து அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு, கிராஸ் ரூட் லெவலில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற நிகழ்வுகள் வந்து பதிவாயிட்டே இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அது மூலமாக எவ்வளவு அது ஒரு அரசு பள்ளியில் இருக்கிற கட்டமைப்புகள்லாம் சரியாக இல்லாமல், ஆசிரியர்கள்லாம் இல்லாமல், படிப்பு சாதாரண கிராமப்புறங்களில் வந்து அவங்களோட படிப்புக்கு பல தடைகளை தாண்டி படிக்கிற மாணவர்களோட பிரதிநிதியாக, அங்கே இருக்கிற முதல் தலைமுறை மாணவர்களோட பெற்றோர்களோட பிரதிநிதியாக தான் வந்து நான் இங்கே நின்று அதை இந்த இப்போது வந்திருக்கிற தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஒரு பார்வையை பார்த்து ஒரு இவங்க சொன்னது தான் திரும்பி திரும்பி இவங்க சொன்ன விஷயங்கள் தான் வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஏன் அப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அங்கே இருக்கிற கல்வி நிறுவனங்களுக்கோ, அங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கோ, அங்கே இருக்கிற மாணவர்களுக்கோ சரியான வெளிச்சம், இதை பற்றின வெளிச்சம் போய் சேரவே இல்லை. இந்த கல்விக் கொள்கை வந்து 30 கோடி மாணவர்கள், இந்தியா முழுக்க 30 கோடி மாணவர்களோட கல்வியை நிர்ணயிக்கிற விஷயம், அவங்களோட எதிர்காலத்தை பற்றி மாற்றுற விஷயம், அதை பற்றி பேசுகிற விஷயம் வந்து நம்மளோட நாட்டோட வளர்ச்சி பற்றி, நம்மளோட எதிர்காலத்தை பற்றி பேசுகிற விஷயம். இது ஏன் யாருமே பேசல, ஏன் பேசல, ஏன் பேசலைங்கிறதான் வந்து ஒரு சின்ன கோபமாகவே இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கான எதிரெல்லாம் தடையாக இருந்துங்கிறது வந்து அதுக்கப்புறமா தெரிய ஆரம்பிச்சது. ஸோ மெயினாக இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மேடை இருக்கணும். அந்த மேடையில் நான் நிச்சயமாக இருக்கேன். நான் 20 வருஷமாக நடிச்சிருக்கேன்னா ஏதோ கொஞ்சம் பார்ப்பாங்க, கேட்பாங்க, சொல்கிறது வந்து போய் சேரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே மெயினாக எல்லாத்தோட ஒரு கோபம், எல்லாத்தோட வருத்தம், எல்லாத்தோட அச்சம் என்னென்னா, மறுபடியும் மறுபடியும் தேர்வு, தகுதி தேர்வு, நுழைவுத் தேர்வு, இதில் இருக்கிற கவனம் தரமான சமமான மாணவர்களுக்காக செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. சமமான தரமான கல்வியை கொடுக்காம எப்படி தகுதியான மாணவர்களை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? எப்படி எதிர்பார்ப்பீங்க? சமமான தரமான கல்வியை கொடுக்காம எப்படி தகுதியான மாணவர்கள் மட்டும் எதிர்பார்ப்பீங்க? எப்படி நுழைவுத் தேர்வுகளுக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த முடியும்? கிராஸ் ரூட் லெவலில் இருக்கிற விஷயத்தை பற்றி எப்படி கவனம் இல்லாமல் இருக்க முடியும்? 30 கோடி மாணவர்கள் பற்றி பேசுகிற விஷயம் இது. அப்படி என்ன டைம் லிமிட்டு, அப்படி என்ன நேரம் இல்லை, உடனே பண்ணி ஆகணும், அது ஏன் அப்படி நடந்துட்டு இருக்குது?
ஏன் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் பேசவில்லை அப்படிங்கிறது வந்து பெரிய வருத்தமாக இருந்துச்சு. நான் யாரையும் மறக்கலை. நாங்கள் வந்து இப்போ நடத்துகிற ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடியே வந்து நிறைய ப்ரெஸ் மீட்ஸு கல்வியாளர்கள் அறிஞர்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய கும்பிடு, பெரிய மரியாதை அப்படி ஒரு குரல் எழுப்புனதுக்காக. ஏன்னா அப்படி இல்லாட்டி வந்து இந்த ஜூன் 30ஆம் தேதிங்கிறது வந்து ஜூலை 30ஆம் தேதியாக ஆயிருக்காது. பட் ஏன் மாணவர்களோ ஆசிரியர்களோ பெற்றோர்களோ இதை பற்றின கவனம் செலுத்தவே இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதுதான் வந்து ஃப்யூச்சர், இதுதான் எல்லாத்தையுமே மாற்ற போகுது. நம்மளோட வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட எஜுகேஷனை மாற்ற போகுது. எல்லா ஸ்கூல்லையும் எந்த ஸ்கூலில் நீங்கள் போட்டாலும் இது மாற்றிடும், எந்த காலேஜில் போட்டாலும் இது மாற்றிடும். அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்க போகிறாங்க, கண் முன்னாடி படிக்க போகிறாங்க. நம்ம அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போகிறோம், இதை பற்றி தெரியல ஆனால் படிச்சிரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க போகிறோம். இது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அதை பற்றி பேசணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் எவ்வளோ சுருக்கமாக சொன்ன விஷயத்தை திரும்பி சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். கோபமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது. கிராமப்புற பள்ளிகள் அங்கெல்லாமே வந்து சொன்ன மாதிரி அங்கன்வாடி பள்ளிகள், சத்துணவு கூடங்கள், அந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கிராமப்புற மாணவர்கள் படிக்கணுன்ட்டு அங்கங்கே சின்ன சின்ன பள்ளிகள் வந்து வச்சுருக்காங்க. கிராம பள்ளிகள் மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காகவே வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே குழு தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு கஸ்தூரிரங்கன் அவர்கள் தலைமையில் இருக்கிற குழு வந்து ஒரு ஆசிரியர் இல்லாட்டி 10க்கும் குறைவான மாணவர்கள் இருக்கிற பள்ளிகள் வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போவாங்க அந்த மாணவர்கள்? எங்கே குறை இருக்குதோ, எங்கே சரியான கட்டமைப்புகள் இல்லையோ, எங்கே வசதிகள் இல்லையோ அதை சரி பண்ணாமல் அதை மூடுனா கிராமங்களில் எத்தனை கிராமங்கள் நாங்கள் போய் பார்த்துருக்குறோம், பஸ் வசதி கூட இல்லாத கிராமங்களில் வந்து எங்கே போய் படிக்கிறதுன்னு தெரியாமல் வந்து மலை ஏறி ஒரு குட்டை ஏறி ஆறு ஏறி வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோதான் அங்கே வசதி இருக்குது. ஓராசிரியர் பள்ளிகள்லாம் நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் மூடிட்டு ஒருங்கிணைந்த பள்ளி அப்படிங்கிறத ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போது பச்சையாக மெட்ராஸில் இருக்கிற பசங்க, சிட்டியில் இருக்கிற பசங்களை பற்றியெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, அவங்கெல்லாம் நல்லா ரொம்ப சேஃபாக இருக்க போகிறாங்க. பழங்குடியினர், இன்னும் கீழே கிராமங்களில் இருக்கவங்க, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, அவங்களோட ஆரம்ப பள்ளி வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் சரியாக தவறான எனக்கு நீங்கள் சொல்லிட்டுருங்க, என்னை திருத்திட்டுருங்க. நான் எனக்கு கேட்ட விஷயங்கள் வந்து நான் அப்படியே இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி வந்து வெறும் கிராமப்புறங்கள் இருக்கிற பள்ளிகளுக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்க போது, கம்மியான மாணவர்களோ கம்மியான ஆசிரியர்களோ இருக்கிற பள்ளிகள் வந்து மூடப்படும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1848 பள்ளிகள் இருக்குது. இது எல்லாமே மூடப்படும் சொல்கிறாங்க. இது மூடப்பட்டனா என்ன ஆகும்? அவங்க மாணவர் ஒரு பெரிய ஜனத்தொகை சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ கல்யாணியா சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஜனத்தொகை. India lives in the villages, India soul is from the வில்லேஜஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம இருக்கிற பள்ளி மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% of the school education students வந்து all from government school students. இப்போ வந்து கிட்டத்தட்ட 50% அப்படிங்கிறாங்க. பட் திரும்பி மேலே வந்துருச்சு அப்படிங்கிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். பட் மோஸ்ட்லி 60% மாணவர்கள் அரசு பள்ளியிலேருந்து வர மாணவர்கள். இது எல்லாமே வந்து அரசு பள்ளினா வந்து நிஜமாக நிறையா வந்து கிராமங்கள்லேருந்து வர மாணவர்கள். அவங்களோட இந்த மாதிரியான ஒரு பேசிக் ஆரம்ப பள்ளியோட விஷயமே வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறுது.
ஐயா கல்யாணி ஐயா சொன்ன மாதிரி 3 வயசுலேயே 3 மொழி கல்வி வந்து திணிக்கப்படுது. பயிற்று கல்வி என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறதுக்கான காரணங்களும் ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னார். நம்மளோட ஜனத்தொகை எவ்வளவு, எவ்வளோ பேர் படிக்க வராங்க, எவ்வளோ ஈஸியாக இருக்காது அது அப்படிங்கிறதுக்கான முழு தெளிவு வந்து ஐயா அவர்களே சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து 3 மொழி பேசுகிறவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் என் பையனுக்கு என் பொண்ணுக்கு வந்து 3வது மொழி சொல்லிக் கொடுக்குறது வந்து பெரிய சவாலாக இருக்குது. எப்படி வருவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, எப்படி ஸ்கூலுக்குள்ளே வருவாங்க, எப்படி படிப்பாங்க, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க, முதல் தலைமுறை மாணவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அது இது திணிக்கப்பட்டால் எப்படி இதையே சமாளிக்க போகிறாங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே அமைதியாக இருந்தீங்கன்னா இது திணிக்கப்படும். பள்ளி தேர்வு இதே மாதிரி கிட்டத்தட்ட அதை விட்டுருங்க, அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வயசுலேயே ஆரம்பிக்க போகிறாங்க. 3 வயசுலேயே ஆரம்பித்து கிட்டத்தட்ட 18 இயர்ஸ் வரைக்கும் போக போகுது. ஆனால் 3வதுல வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம், 5வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 8வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம். பையா சொன்ன மாதிரி, மாடசாமி ஐயா சொன்ன மாதிரி வந்து ஒரு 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 சரியான ஒரு தேர்வு எழுத முடியல, அதை வந்து சந்திக்க முடியலன்னா வந்து அது வெக்கப்பட்டு குறுகி வந்து ஸ்கூல் விட்டே போயிடுறாங்க. நிறையா மேலே வளர்ந்த நாடுகளில் வந்து 8வது வரைக்கும் வந்து அங்கே இல்லை, தேர்வுகள் இல்லை, இந்த மாதிரியான வந்து விஷயங்கள்லாம் இல்லை. இப்போது இந்த மாதிரி அவங்க திரும்பி பார்க்காத, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 95% ஆஃப் the percentage சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 95% வந்து ஆரம்ப பள்ளியில் சேர்றாங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் பாப்புலேஷனில் 95% கிட்டத்தட்ட வந்து ஆரம்ப பள்ளியில் சேர்றாங்கன்னா 11th 12th போகும்போது, 10th 11th 12th போகும்போது வெறும் 55% மாறிடுறாங்க. கிட்டத்தட்ட 40%க்கு மேலே அங்கேயே ட்ராப் அவுட்ஸ், ஸ்கூலுக்கு யாரும் வரதே கிடையாது. நான் தமிழ்நாடு மட்டும் சில மற்ற எதுவும் பேசிகிட்டு இருக்கேன் நான். கிட்டத்தட்ட 6.5 crore, 6.5 கோடி மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போகிறதில்ல. 40% வந்து ட்ராப் அவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா, நாங்கள் மறுபடியும் அகரத்தோட உதாரணம் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம், 10 இயர்ஸாக பார்த்துட்ருக்கோம் பள்ளிகளை, மாணவர்களை, ஆசிரியர்களை, அங்கே இருக்கிற நிலைமைகளை எதெல்லாம் தாண்டி வராங்கன்ட்டு. 10 வருஷமாக மாணவர்கள் 30% இப்போவும் அது நடந்துட்டுருக்கு, இப்போவும் நடந்துட்டுருக்கு. 10 வருஷமாக எதுவுமே மாறல. 30% மாணவர்கள் ஆசிரியர்கள் இல்லாமல் படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்திருக்கிற மாணவர்கள் கேட்டு பாருங்க, எத்தனை வகுப்புகள் நிறைய பேர் கை தூக்குவாங்க. இந்த பாடத்துக்கு வந்து எனக்கு ஆசிரியர் இல்லை, ஆசிரியர் இல்லாமல் இந்த பாடத்தை நான் படிச்சிருக்கேன்ட்டு கை தூக்குவாங்க. 30%, 30% மாணவர்கள் வந்து ஆசிரியர்களே இல்லாமல் 12th standard exam எழுதுறாங்க. அவங்கள நீங்கள் எப்படி நீட் எழுத சொல்லுவீங்க? எப்படி 6 செமஸ்டர் எழுத சொல்லுவீங்க? எப்படி 8 செமஸ்டர் கொடுப்பீங்க ஆசிரியர்களே இல்லாமல்? இந்த மாதிரியான தேர்வுகள் பள்ளியில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நுழைவுத் தேர்வு நீங்கள் வந்து 3வதுல ஒரு எக்ஸாமு, 5வதுல ஒரு எக்ஸாமு, 8வதுல ஒரு எக்ஸாமு, அப்புறம் வந்து செமஸ்டர்ஸ் 9வது 12th வரைக்கும் அத்தனை செமஸ்டர்ஸ், அத்தனை கேள்வித்தாள்கள், அத்தனை விடைத்தாள்கள், அத்தனை மார்க்ஸ், அத்தனை டென்ஷன், அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாண்டி இதெல்லாம் மயிர் தூக்கி போடு, சாரி கெட்ட வார்த்தை சொன்னதுக்கு ரொம்ப சாரி, இதெல்லாம் தூக்கி போடு, ஒரே ஒரு தேர்வு, நுழைவுத் தேர்வு வரும். அந்த ஒரு தேர்வு எழுதுனா தான் நீ எந்த டிகிரியாக இருந்தாலும் போக முடியும். நீட்டுக்கு வந்த பிரச்சனையை பார்த்தீங்க.
நீட்டுக்கு வந்த பிரச்சனை எல்லாருமே பார்த்தோம். ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 1,80,000 ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறேன் கவர்மெண்ட் MBBS எழுதினவங்க. அதில் வந்து ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தான் வந்து நீட் பாஸ் பண்ண முடிஞ்சது அரசு பள்ளியிலேருந்து வந்து. அப்புறமா கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் சேர்த்தா வந்து ஒரு 18 ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ இந்த வருஷம் அதிகபட்சமாக நல்லா அதிகமான மார்க்ஸ் வாங்கி பாஸ் பண்ண இந்த வருஷம் நீட் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 60% போன வருஷம் +2 முடித்தவங்க, அதுக்கு முந்தின வருஷம் +2 முடித்தவங்க, மறுபடியும் ஒரு ப்ரைவேட் செக்டர் சேர்ந்து ஒரு கோச்சிங் சென்டர் சேர்ந்து நீட் எழுதி பாஸ் ஆயிருக்காங்க. இது சமூகத்தில் இருக்கிற சமநிலையை பாதிக்குது, கண்ணா பின்னான்னு பாதிக்குது. இப்போ நீட்டுக்கு மட்டுமே அப்படின்னா மற்ற எல்லா கோர்ஸுக்குமே இது வரப்போகுது. அப்போது கற்பித்தல் இல்லை, கற்பித்தல் மாதிரி அது அப்படியே மாறி கோச்சிங் சென்டர்ஸாக மாறப்போகுது. ஸ்கூலுக்குள்ளே அப்படியே வருவாங்க, நீங்கள் இது ஸ்கூல்ப்பா, பட் இது இன்பில்ட் கோச்சிங் சென்டர் இருக்குப்பா அப்படின்ட்டு கிளாஸ் ரூம் போகாமல் அப்படியே கோச்சிங் சென்டர்ஸ்குள்ளே போவாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 மணி வரைக்கும். இப்போ நிறையா ஸ்கூலில் வந்து மார்னிங் 7 to evening 7 எங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்குது. We have facilities. Morning வந்து நீங்கள் கோச்சிங் சென்டர்ஸ் நீங்கள் உட்காந்து படிச்சுக்கலாம், நீங்கள் வந்து 10th 12th வந்து ரெடி ஆகிடலாம். அதுக்கப்புறமா சாயந்தரம் வந்து நீங்கள் கரிக்குலம் சிலபஸ் இருக்கும், நீங்கள் அதை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த கோச்சிங் சென்டர்ஸ் இப்போ மட்டுமே, இதெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கோச்சிங் சென்டர்ஸோட இந்த நம்ம நாட்டில் இருக்கிற டேர்ன் ஓவர் வந்து கிட்டத்தட்ட 5000 கோடின்னு சொல்கிறாங்க. 5000 crores just இந்த கோச்சிங் சென்டர்ஸோட டேர்ன் ஓவர், அதோட வருமானம். எட்டாவதுலேருந்தே வந்து ஐஐடிக்கு, ஜேட்ரிபிள்இக்கு, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு படிக்கிறதுக்கு எட்டாவதுலேருந்தே வந்து கோச்சிங் சென்டர்ஸ் தேவைப்படுது. அரசு பள்ளி மாணவர்கள் தான் வந்து நம்மளோட பேஸுன்னு சொல்லிட்டு இருக்கோம், நம்மளோட எதிர்காலம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? இவ்வளவு நுழைவுத் தேர்வுகள் இருந்ததுன்னா அவங்க எங்கே போய் படிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? இது அப்படியே வந்து அப்படியே ஒரு இரும்பு கதவை போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து மூடுற மாதிரி தானே. சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை பற்றி மட்டும் தானே இங்கே வந்து கவனம் இருக்குது அப்படிங்கிறதானே இதில் தெரியுது. அப்படி தானே இது பார்க்குறோம். அந்த மாணவ இப்போ கிட்டத்தட்ட 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்களே வந்து தன்னோட பையனையும் பொண்ணையும் வந்து 1 லட்சம் ரூபா இல்லாட்டி 1.5 லட்சம் ரூபா ஃபீஸ் கொடுக்குற ஸ்கூலில் போய் சேரணும்னு தவியாக தவிக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. 30,000 தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அது நடந்துட்டு இருக்குது. அது இன்னும் மேலே போயிட்டு இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மாதிரி ஒரு கேயாஸ் நடந்துட்டு இருக்க போது நம்ம சொசைட்டியில். இப்போது பப்ளிக் எக்ஸாம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, செமஸ்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஸ்கூலில் படிக்கிறது மட்டும் பத்தாது, கோச்சிங் சென்டர்ஸ் தானாகவே தானாகவே இன்னும் காளான் மாதிரி நிறையா முளைக்க போகுது. ஸோ கற்பித்தல் மாறி வெறும் கோச்சிங் சென்டர்ஸாக மாறப்போகுது. காலேஜஸ் கிட்டத்தட்ட 907 யூனிவர்சிட்டிஸும் கிட்டத்தட்ட 50,000 ப்ளஸ் காலேஜஸும் உயர்கல்வி உயர் காலேஜஸும் நம்மகிட்ட இருக்குது, இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அதை அப்படியே நாலில் ஒரு பங்காக மாற்ற போகிறாங்க. கிட்டத்தட்ட வெறும் 12,000 காலேஜஸ் மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா சாதாரணமாக இருக்கிறது, வசதி இல்லாதது, சரியாக இல்லாதது, குவாலிட்டி இல்லாததெல்லாம் வந்து அப்படியே குறைச்சி கிட்டத்தட்ட 50,000 ப்ளஸ் இருக்கிற காலேஜஸை வந்து 12,000 காலேஜஸாக மாற்ற போகிறாங்க.
ஆனால் 50%க்கு மேலே வந்து நம்மளோட மாணவர்கள் வந்து உயர்கல்வியை வந்து கண்டினியூ பண்ணும். நாங்கள் 2035ல் வந்து 50%ஆக மாற்ற போகிறோம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு, ஒரு விஷன் வந்து காமிக்கிறாங்க. சைனாவில் வந்து 51% இருக்குது, நம்ம 55%ஆக மாற போகிறோம் அப்படிங்கிறாங்க. யூரோப்லேயும் யூஎஸ்லேயும் வந்து 81% வந்து காலேஜ் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க. ஸோ 2035ல் வந்து அது நடக்கும். ஆனால் 50,000 காலேஜ் வந்து 12,000 காலேஜாக மாறிடும். இது என்ன தெரியுது? மறுபடியும் கிராமப்புறங்களில், ஊர்களில் இருக்கிற பள்ளிகள்லாம், கல்லூரிகள்லாம் வந்து மூடப்படும். அவங்களுக்கு வந்து மறுபடியும் தடை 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 தான். எங்கே போய் சேருவாங்க? நிறையா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ், நிறையா விஷயங்கள் நடக்கும். ஆனால் படிப்புக்கு காலேஜஸ் வந்து வசதி இருக்க போகிறது கிடையாது. இது ஏன் நம்ம யாருக்குமே வந்து இது கேட்க மாட்டேங்கிறோம், தெரிய மாட்டேங்கிறோம், ஏன் வந்து இதை பற்றின ஒரு பயம் இருக்க மாட்டேங்குது, ஒரு விழிப்புணர்ச்சி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கலக்கத்தையே உண்டு பண்ணுச்சு. கல்யாணியா சொன்ன மாதிரி தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாமல் தான் வந்து நான் தெரில இவ்வளோ பேசுகிறேன்னு தெரில, கோவப்பட்டு பேசுகிறேன்னு தெரில. பட் இதுதான் வந்து அகரமில் இருக்கிற அத்தனை பேர்த்தோட ஒரு பிரதிபலிப்பாக நான் வந்து உங்கள் முன்னாடி நான் முன்வைக்கிறேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 80 lakh teachers இருக்காங்க நம்ம சமுதாயத்தில், நம்ம இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 80 lakhs teachers இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ஆசிரியர் அமைப்பு மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து பிரதிநிதியாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரே ஒரு மாணவர் அமைப்பு மட்டும் வந்து அவங்களுக்கு பிரதிநிதியாக இருந்து அவங்ககிட்ட மட்டும் கேட்டு பண்ணதான் வந்து தெரிய வருது. இது ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான் மறுபடியும் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. So please please be aware என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்கு. இது எல்லாரும் சேர்ந்து கல்வியாளர்கள், அறிஞர்கள், ஆசிரியர்கள், ஊடகங்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், இப்படி கிராமப்புற பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்காக குரல் கொடுக்குற, உரிமைக்காக போராடுற சங்கங்கள் அத்தனை பேருமே கொஞ்சம் விழித்து இதுக்கான மாற்றங்களை வந்து உரக்க சொல்லாட்டி இதோட மாற்றங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கவே போகிறதில்ல. இங்கே சொல்கிற மாதிரி நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம், அங்கே வேற ஒன்று நடந்துட்டு இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது நம்மெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ஆட்களாக, சின்ன சின்ன கூட்டமாக தான் நம்ம தெரிவோம். இதோட வாய்ஸ் தெரியணும் அப்படின்னா அத்தனை பேருமே வந்து இது வந்து ஜூலை 30th வந்து கடைசி டேட்டாக சொல்லியிருக்காங்க. ஒரு வெப்சைட் இருக்குது, innovative.mygov.education இருக்குது. தயவு செஞ்சு அந்த வெப்சைட்டுக்கு போய் உங்களோட கருத்துக்களை வந்து தயவு செஞ்சு பதிவிடுங்க. This is about our children's future, our generation's future. நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் பயப்படுறதுக்கும் அச்சம் கொடுக்குற மாதிரியும் நிறையா விஷயங்கள் வந்து இந்த கல்விக் கொள்கையில் பார்க்க முடியுது. ஸோ அரசாங்கத்தோட இணைஞ்சு அவங்களோட சப்போர்ட்டோட என்னென்ன மாற்றங்கள் வேணுமோ அதை உடனடியாக பண்ணுவோம், விழித்திருந்து பண்ணுவோம். இது அகரம் மூலமாக இது சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த நேரம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது 1-2 கேள்விகள் இருந்ததுன்னா நம்ம அதோட இந்த செஷன் முடிச்சுக்கலாம். Thank you.